அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 27/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 14ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 மணி வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை, குளிகை 3லிருந்து 4:30 மணி வரை, யமகண்டம் 12லிருந்து 1:30 மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:59 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீட்டில் பார்க்கக்கூடிய ஒரு கஷ்டமாகட்டும் சந்தோஷமாகட்டும் எல்லாமே நம்ம கிரகங்களுடைய அடிப்படையில் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். நமக்கான ஜோதிட பலன்களை நாம் எப்போதுமே முழுமையாக தெரிந்து கொள்ளணுங்க. அப்படி நீங்கள் நிறைய இடத்துல ஜோதிட பலன்கள் கேட்டு அது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கலையா, அதே போல் உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையும் உங்களால் தீர்க்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக செயல்படுவது நல்லது. இதன் மூலமாக எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க முடியும். இன்று பணியை பொறுத்தவரை முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு இல்லை. பணியில் சுமை அதிகமாக இருக்கலாம். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனநிலையில் ஏற்படக்கூடிய மாறுபாடு காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீர்கள். துணையுடன் யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சற்று அதிகமாக காணப்படலாம். பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டியது நல்லது. தேவையற்ற செலவுகளை குறைக்கலாம். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் காரணமாக உடல்நிலையில் பாதிப்பு காணப்படலாம். கால்வலியின் காரணமாக உடல்நிலை பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சூழ்நிலைக்கு தக்கவாறு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமாக அணுகுவதன் மூலமாக வேறுபாடுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மிதமான ஆதாயம் காணப்படுகிறது. பணி சுமை அதிகமாகவும் கவலை தருவதாகவும் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல் இருக்கும். இதனால் உங்களுடைய மகிழ்ச்சி பாதிப்படையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதிநிலையில் அதிர்ஷ்டம் குறைவானதாக காணப்படும். இன்று நிதி சம்பந்தமான விஷயங்களை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் பாதிப்புகளை உண்டாக்கலாம். இதனால் தீவிரத்தை உணர்ந்து கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான நாளாக இருக்கும். வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்ந்து புதிய அனுபவங்கள் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணி மற்றும் தொழிலில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களுடைய செயல்திறனில் திருப்திகரமான நிலை இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்ல புரிந்துணர்வுடன் இருப்பீர்கள். இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையும். பணத்தை உபயோகமான விஷயத்திற்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். இது உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். இன்று ஊக்கம் மற்றும் உற்சாகத்தோடு காணப்பட்டு முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். அனைத்து விதத்திலும் வளமான நாளாக அமைகிறது. தொழிலை பொறுத்தவரை இன்று புதிய வாய்ப்புகள் அமைத்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். பணி மற்றும் தொழிலில் மகிழ்ச்சி தரக்கூடியதாக, திருப்தி அளிக்கக்கூடியதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக வெளியே செல்வீர்கள். சந்தோஷத்தை அனுபவிக்கும் நாளாக அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சூழ்நிலை காணப்படுகிறது. தேவையற்ற விஷயங்கள் சிந்திப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக இருப்பதினால் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நட்புறவோடு நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவன சிதைவால் பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணப்படும். இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமானதாக இருக்கலாம். தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் இன்று பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை வாழ்க்கை துணையாரால் இன்று புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீர்கள். பரஸ்பர உரையாடல் மற்றும் புரிந்துணர்வு மூலமாக அதனை தீர்க்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண பரிவர்த்தனையில் சற்று சிரமங்கள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகளின் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியமாக இருப்பதற்கு மனதை நிலையாக வைத்திருக்க வேண்டியது நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுகிறது. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதியுடன் இருப்பீர்கள். விரைவான முடிவு எடுப்பதற்கான அனுகூலமான மனநிலையோடு காணப்படுவீர்கள்.
பணியை பொறுத்தவரை இன்று பணியை மகிழ்ச்சியுடன் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய உணர்வுகளை சக பணியாளர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். விருந்துகளில் கலந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழாவினை பற்றி துணையாருடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்புகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. நெருக்கமானவர்களுடைய விருந்தில் கலந்து கொள்ள பணத்தை செலவிடுவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன தைரியத்தின் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எளிதில் வெற்றி கிடைக்க சாத்தியம் உள்ளது. உங்களுடைய திறமையான தகவல் தொடர்பின் மூலமாக இன்று மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று சவாலான பணிகளை எளிதில் எதிர்கொள்வீர்கள். பணிகளை எளிதில் விரைந்து முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது வாழ்க்கை துணையாருடன் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை அவருக்கு திருப்திகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையிருப்பு பணத்தை கொண்டு வசதியாக இருப்பீர்கள். பணத்தை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உறுதியின் காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படும். உங்களுடைய இலக்கில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். மன அழுத்தத்தை போக்க யோகா அல்லது தியானம் மேற்கொள்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமானதாக காணப்படும். இன்று அதிக வேலை காரணமாக அதை முடிப்பதில் சிரமமும் எரிச்சலும் இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக வாழ்க்கை துணையாரின் தவறுகளை சுட்டி காட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவிற்கான சாந்தமான நாளாக சூழ்நிலை காணப்படுகிறது. இதனால் சேமிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. சளி மற்றும் தலைவலி உபாதைகள் காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முற்போக்கான வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக இல்லை. எதையும் சமநிலையோடு அணுக வேண்டும். பணியை பொறுத்தவரை கவனக்குறைபாடு காரணமாக இன்று பணிகளில் தவறு ஏற்பட வாய்ப்புள்ளது. கவனத்தோடு செயல்பட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்தோடு காணப்படுவீர்கள். இதன் விளைவாக நீங்கள் துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சுமாரானதாக இருக்கும். இன்று நிதிநிலையை மேம்படுத்துவதற்கான அதிர்ஷ்டம் இல்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்கள் உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களை சந்திப்பதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சந்திப்புகளின் பொழுது நீங்கள் புதுமையான கருத்துக்களை கூறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் துணையை மகிழ்விக்கலாம். துணையுடன் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும். சேமிப்பை உயர்த்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்கள் காணப்படலாம். சவால்களை சமாளிக்க இன்று நீங்கள் பணிகளை திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமான பலனை கொடுக்காது. பணிகளை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. அனுசரணையான போக்கை மேற்கொள்வதன் மூலமாக துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கான சாத்தியம் இல்லை. இன்று பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி வருவதற்கான வாய்ப்பு அதிகம். இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.